அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது அங்காள பரமேஸ்வரி மந்திரம். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மந்திரம். இதனுடைய சிறப்பு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு வாய்ந்தது இந்த அங்காள பரமேஸ்வரி. ஒவ்வொரு மாதமும் வந்து அமாவாசை அன்னைக்கு பல லட்சம் பேர் கூடி நிற்பாங்க. அதில் வந்து மந்திரவாதிகள் வருவாங்க, மாந்திரியம் தெரிஞ்சவங்க பூரா அங்கே வருவாங்க. அதே போல் வந்து ஏவல் பில்லி சூனியம் செய்வன முறைப்பாடு இப்படி இருக்கிறவங்க பூரா வருவாங்க. அதே மாதிரி பண கஷ்டம் பல நஷ்டங்கப்பட்டவங்க பூராமே அங்கே வந்து வேண்டிட்டு போவாங்க. அது உடனே நடக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது அந்த அங்காள பரமேஸ்வரி. அந்த அங்காளம்மன் அப்படின்னு பேரை சொன்னாலே உடம்புல ஒரு வைப்ரேஷன் ஏறும். அந்த அளவுக்கு வந்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த அம்மனை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அதே போல் வந்து இந்த இந்த பூஜை எப்படி அப்படின்னா, அதாவது வந்து அங்காளம்மன் போட்டா ஒன்று வாங்கி வச்சு அதுக்கு வந்து குங்குமத்தில் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி குங்குமத்தை ரத்த நிறமாக வச்சுக்கிறேன்னு. அதுக்கடுத்து ஒரு எலுமிச்சம்பழம் ரொம்ப முக்கியமாக வச்சுக்கிறேன்னு. இதை வச்சு நம்ம வந்து அதுக்கப்புறம் சூடம் பற்றி தேங்காய் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு இதில் வச்சு இந்த தெய்வத்தை நம்ம வணங்கும்போது அங்காள பரமேஸ்வரி ஒரு 25 தடவை இந்த மந்திரத்தை சொல்லும்போதே உடம்புல இறங்கி ஆடும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி வந்து இது வந்து மாந்திரியருக்கு மட்டும் இல்லை, எல்லோருமே சொல்லலாம். மற்றவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒன்றும் மேலில் வந்து ஆடாது உடம்புல வந்து. அதே நேரத்தில் வந்து பல குறைகளை வந்து தீர்த்து தரக்கூடியது இந்த அங்காள பரமேஸ்வரி மந்திரம். அதுலேயும் வந்து அங்கே போயிட்டு வந்து பூஜை ஆரம்பிக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வழிமுறை ஒன்று இருக்குது. அங்கே போக முடியாதவங்களும் அதனால் ஒன்றும் போகணும் அப்படின்றது கிடையாது. வீட்டில் இருந்தே இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரலாம். காலையில் வந்து 27 தடவை, சாயந்தரம் 27 தடவை இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளில் ஒரு 25 நாள்ல இருந்து இது வேலை செய்ய ஆரம்பிக்கும். பொருளாதார தடை, எந்த தொழிலை தொட்டாலும் தடை, நல்லா போய்கிட்டு இருந்துச்சு தொழில் இப்போ வந்து நடக்கவே இல்லை அப்படின்றவங்களுக்கு, அதே மாதிரி குறிமேடு அமைச்சு குறி பார்க்குறவங்களுக்கு, ஆளுக குறி கேட்டு வராதவங்களுக்கு எல்லாத்தையுமே இந்த மந்திரம் வந்து சிறப்பு வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்ன ஒரு மறுநாள்ல இருந்தே எல்லா நல்லதும் நடக்க ஆரம்பிக்கும் கொஞ்சம் படிப்படியாக. அந்த அளவுக்கு ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்தது அந்த அங்காள பரமேஸ்வரி அப்படின்ற மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி.
அந்த தாயை நீங்கள் நினச்சி மனமுருகி வருதுன்னா கிடைக்காதது ஒன்றும் இல்லை. ஏன் அப்படின்னா அங்கே வந்து 51 சக்தி பீடங்களில் ஒன்றா இருக்கக்கூடியதுதான் அந்த அங்காள பரமேஸ்வரனுடைய இடம். அங்கே வந்து இன்னும் வந்து காளியும் அங்கே இருக்குது, பெரிய ஐயா அப்படின்னு ஒன்று இருக்குது. அதோடு வந்து ஒரு சித்தரும் அங்கே இருக்கிறதா வந்து இருக்காங்க. அதனால் வந்து அந்த இடம் வந்து பலரால் போற்றப்படக்கூடிய இடம். அந்த மாதிரி ஒரு இருக்கிற இடத்த அந்த அம்மனுடைய அருளும் அந்த அம்மனுக்குரிய மந்திரமும் நம்ம சொல்லி வழிபடும்போது எல்லா வகையிலும் வந்து நன்மை வந்து சேரும். எல்லா பொருளாதார நிலைமைகள் உயரும். இந்த ரியல் எஸ்டேட்டு, வீடு கட்டி விற்கிறது, இந்த மாதிரி எந்தெந்த தொழில் என்னென்ன அவங்கவுங்க தொழில் செய்கிறாங்களோ அவங்க பூராமே இந்த மந்திரத்தை உபயோகம் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான மந்திரம். அந்த மந்திரத்தை வந்து இப்போ பார்ப்போம். அந்த மந்திரம் வந்து ஓம் சக்தி மகாகாளி மந்திரகாளி பராசக்தி அங்காள பரமேஸ்வரி தேவி சிவகாமி நாகினி நீலி கபாலி முண்டமாலா தாரிணி தாரிணி ஸ்மாசன வாசினி ஓம் கிரீம் அங்காளி ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் அங்காளியே என்னுள் வசியமாடு வசியமாடு அங்காளி நீலி சாமுண்டி மயான பரமேஸ்வரி கிரீம் கிரீம் வசியமாடு வசியமாடு ஸ்வாகா அப்படின்னு இந்த மந்திரம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற மந்திரம். இந்த மந்திரம் வந்து பாதி மந்திரத்தை வந்து எல்லா புத்தகங்கள்லையும் போட்டிருப்பாங்க. இதுதான் இதில் இந்த அங்காள பரமேஸ்வருடைய முழுமையான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே உடம்புல வந்து ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். சாமி ஆடுறவங்க வந்து ஒரு 10 தடவை 20 தடவை சொல்லும்போதே ஆடிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம். ஏவல் பில்லி சூனியன் காற்று கருப்புன்னு எதுவும் கிட்டக்க நெருங்காது. இந்த மந்திரம் அவ்வளோ ஒரு அற்புதமான மந்திரம். இதை எல்லோரும் பயன்படுத்தி எல்லா வகையிலையும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன், கேட்டுக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்துமாறு நான் வேண்டிக்கிறேன். அதே போல் நம்ம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் வந்து இந்த கமெண்டில் கேட்டவங்களுக்கு அதுக்கு தகுந்த மந்திரங்கள் இதெல்லாம் கிடைக்காம இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. அதை வந்து கூடிய சீக்கிரம் அந்த மந்திரங்களை போட்டு விட்றேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மந்திரங்க கேட்டிருக்காங்க, அத்தனையும் நான் தர்றேன். மிகவும் நன்றி, வணக்கம்.